ரொம்ப காமனா ஒரு ஆர்த்தோ டாக்டர் அவங்க கிளினிக்ல பார்க்கக்கூடிய கேசஸ் வந்து ஃப்ராக்சர்ஸ், அதாச்சும் எலும்பு முறிவு. வாங்க, இந்த பகுதியில நம்ம ஃப்ராக்சர்ஸை பத்தி கொஞ்சம் பேசிக்கா தெரிஞ்சுக்கலாமே. I am Doctor Daniel, your orthopedic surgeon. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு புதுசா இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க for more ortho related updates. நம்ம எலும்போட அவுட்டர் சர்ஃபேஸை கார்டெக்ஸ் அப்படின்னு சொல்றோம். உள்ள இருக்க அந்த கேவிட்டியை மெடுல்லா அப்படின்னு சொல்றோம். கார்டெக்ஸ் கண்டினியூஸா இருக்கணும். இந்த கார்டெக்ஸ்ல ஒரு பிரேக்கோ ஒரு பிரீச்சோ இருந்தா அதை நம்ம ஃப்ராக்சர் அப்படின்னு சொல்லிட்டு டேர்ம் பண்றோம். ஃப்ராக்சர் நிறைய டைப்ஸ்ல இருக்குது. பிறந்த குழந்தையில இருந்து வயசான பாட்டி தாத்தா வரைக்கும் யாருக்குனாலும் at any point of their life ஃப்ராக்சரை வந்து அவங்க சஸ்டெயின் பண்ணலாம். ஃப்ராக்சருக்கு நிறைய காசஸ் இருக்கு. மோஸ்ட் காமனா அடிபடுறதுனால ஃப்ராக்சர் வருது. இதை வந்து ட்ராமா அப்படின்னு சொல்றோம். இது ரெண்டு டைப்ஸ்ல இருக்குது. ஒன்னு வந்து லோ எனர்ஜி ட்ராமா, இன்னொன்னு ஒன்று வந்து high energy trauma. Low energy ட்ராமானா ஒரு பாட்டி தாத்தா அவங்க வீட்டுல சப்போஸ் ஒரு உட்கார்ற ஹைட்ல இருந்து கீழே விழுகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அவங்க உடம்புல சில இடத்துல ஃப்ராக்சர் ஆக சான்சஸ் இருக்கு. இந்த மாதிரி எனர்ஜி மெக்கானிசம் நம்ம லோ எனர்ஜி ட்ராமா அப்படின்னு சொல்றோம். ஹை எனர்ஜி ட்ராமா வந்து மோஸ்டா யங் அடல்ட்ஸ், அவங்க வந்து ஒரு ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட், ஒரு ஃபால் ஃப்ரம் ஹைட், இந்த மாதிரி மெக்கானிசம்னால அவங்க ஒரு ஃப்ராக்சர் சஸ்டெயின் பண்றாங்கன்னா அது வந்து ஹை எனர்ஜி ட்ராமா அப்படின்னு சொல்றோம். இந்த ஹை எனர்ஜி ட்ராமால வரக்கூடிய ஃப்ராக்சர்ஸ் மோஸ்டா மல்டிபிள் இடத்துல வரதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்குது. சில பர்சன்ஸ்க்கு ரிப்பீட்டட் ஸ்ட்ரெஸ்னால அவங்க உடம்புல ஒரு பகுதியில ஒரு ப்ரொலாங்டு பீரியட் ஆஃப் டைம்ல நம்ம ஃப்ராக்சர்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு மிலிட்ரி சோல்ஜர் ரிப்பீட்டடா பரேட் பண்றதுனால அவங்க காலில் ஃப்ராக்சர்ஸ் ஏற்படலாம். இந்த மாதிரி ஃப்ராக்சர்ஸை நம்ம ஸ்ட்ரெஸ் ஃப்ராக்சர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு டேர்ம் பண்றோம். சில பேருக்கு அடியே படாம ஃப்ராக்சர்ஸ் வரலாம். இந்த மாதிரி ஃப்ராக்சர்ஸை நம்ம பெத்தலாஜிக்கல் ஃப்ராக்சர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். இந்த மாதிரி ஃப்ராக்சர்ஸ்க்கு காசஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க எலும்புல ஒரு மெட்டபாலிக் போன் டிசீஸ், ஒரு போன் டியூமர்ஸ் இருக்கிறதுனால இந்த மாதிரி ஃப்ராக்சர்ஸ் வரலாம். ஃப்ராக்சர்ஸை நிறைய டைப்ஸ்ல கிளாசிஃபை பண்ணலாம். Open versus closed fractures. Open fractures அப்படின்னா எலும்பு உடஞ்சு தசையை கிழிச்சிட்டு வெளியில தெரியுது அப்படின்னா அதை ஓப்பன் ஃப்ராக்சர்னு சொல்றோம். இந்த மாதிரி ஃப்ராக்சர்ஸ்ல இன்ஃபெக்ஷன்ஸ்க்கான சான்சஸ் ரொம்பவே அதிகம். க்ளோஸ்டு ஃப்ராக்சர்ஸ், எலும்பு உடஞ்சிருக்கு ஆனா வெளியில இருக்கிற என்விரான்மெண்டோட கம்யூனிகேட் ஆகல அப்படின்னா இதை க்ளோஸ்டு ஃப்ராக்சர்ஸ் அப்படின்னு சொல்றோம். Displaced versus undisplaced fractures. Displaced fractures அப்படின்னா எலும்பு உடஞ்சு ரெண்டு ஃப்ராக்சர் ரெண்டும் நல்லா நவுந்திருக்கு, விலகி இருக்கு அப்படின்னா அதை டிஸ்பிளேஸ்டு ஃப்ராக்சர்ஸ் சொல்றோம். அன்டிஸ்பிளேஸ்டு ஃப்ராக்சர்ஸ், எலும்பு உடஞ்சிருக்கு ஆனா ஃப்ராக்சர் எண்ட்ஸ் நவுறல, அதே பொசிஷன்ல இருக்குன்னா அது அன்டிஸ்பிளேஸ்ட் ஃப்ராக்சர்ஸ் அப்படின்னு சொல்றோம். Simple versus complex fractures. Simple fracture அப்படின்னா எலும்பு வந்து ஒரு ரெண்டு பகுதியா உடையுது அப்படின்னா அதை சிம்பிள் ஃப்ராக்சர்னு சொல்றோம். காம்ப்ளெக்ஸ் ஃப்ராக்சர்ஸ், எலும்பு மல்டிபிள் பீசஸா உடஞ்சிருக்கு அப்படின்னா அந்த மாதிரி ஃப்ராக்சர்ஸை காம்ப்ளெக்ஸ் ஃப்ராக்சர்ஸ் அப்படின்னு சொல்றோம். Complete versus incomplete fractures. Complete fractures அப்படின்னா எலும்பு அதோட கார்டெக்ஸ்ல த்ரூ அண்ட் த்ரூ உடையுது அப்படின்னா அதை கம்ப்ளீட் ஃப்ராக்சர்ஸ் அப்படின்னு சொல்றோம். சப்போஸ் ஒரு கார்டெக்ஸ்ல சின்னதா விரிசல் மட்டும் விடுது அப்படின்னா அதை இன்கம்ப்ளீட் ஃப்ராக்சர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம்.